ரெண்டு பல் நாலு பல்லில் இல்லை கருப்பு சட்டையில் ஒரு மாடுங்க, செவலையில் ஒரு மாடுங்க. நான் அதிக கறவை திறனில் நல்லா இளம் இளம் மாடுகளாக வாங்கி ஒரு பத்து வருஷத்துக்கு தெளிவாக வச்சுக்கணும்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு ரெண்டு மாடு சூப்பரான மாடு இன்றைக்கி விற்பனைக்கு இருக்குதுங்க. ரெண்டுமே சுழி சுத்தத்தில், உடம்பு சுத்தத்தில், மடியாம் சுத்தத்தில், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு தனித்தனி மேய்ச்சல் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. மாடு நல்லா இளம் மாடுகளாக இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த எந்த மாடு வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயில் தனித்தனியாக பார்த்துடலாங்க. முதலாவதாக பார்க்கக்கூடிய இந்த கிடாரிக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா, கிடாரி நாலு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. மாடு ரெடி கண்டிஷனில் இருக்குதுங்க. நான் வந்தால் ரெண்டு மூணு நாளில் கன்று போடுற மாதிரி மாடு பார்க்குறவங்களுக்கு மாடு அருமையான மாடுங்க. நல்லா காரி சட்டையில் அருமையான கிடாரிங்க. நல்லா மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா முகலட்சணம், நல்லா வட்டக்கொம்பில் எல்லாமே தெளிவாக்குதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக்குது. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு சூப்பராக இருக்குதுங்க. மாடு வந்தால் ரெண்டு மூணு நாளுக்குள்ள மாடு கன்று போட்டுக்குங்க. மாடை பாரு, நல்லா மடி செட்டுங்க. நல்லா அடைச்ச பை, நல்லா கரை வருங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு பதினேழு லிட்டர் ஈஸியாக கறக்குங்க. நல்லா பராமரிச்சு ஒரு எட்டு டு பதினாறு குறைஞ்சது விடாதுங்க. நல்லா பராமரிக்கிறீங்கன்னா ஒரு பதினேழு லிட்டர் நல்லா ஈஸியாக கறக்குங்க. அடுத்தடுத்த ஈத்துக்கு மாடு பெருசாகு நல்லா கறவை கூடி வருங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் உடம்பு நைஸுங்க, நல்லா இலக்கமான கிடாரிங்க. நல்லா கிடாரி பொறுத்த வரைக்கும் நல்லா உடசல் இருக்குதுங்க. நல்லா கறவை வருங்க. நல்லா தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்லா மடியில் உடம்புல எங்கே கைதட்டி நீவினாலும் மாட்டை பொறுத்த வரைக்கும் கூச்சங்கிறது எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் லட்சணத்தில் அருமையான கிடாரிங்க. நம்ம நாலு காம்புக்கு நல்லா பொறுக்கி வச்ச மாதிரி தெளிவாக்குது. சுழி சுத்தம் எல்லாமே தெளிவாக்குதுங்க. ரெண்டு மூணு நாள் மாடு கன்று போகிற கண்டிஷனில் மாடு பார்க்குறவங்களுக்கு நல்லா காரி சட்டியில் சூப்பரான கிடாரிங்க. மாடு பிடிச்சதுன்னா நீங்கள் வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவரத்தில் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. நீங்கள் நேர் போய் பக்கமாக இருக்கிறீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி டீட்டெயில் கரெக்டாக இருக்கானே நீங்கள் நேரில் வந்து கூட தெளிவாக செக் பண்ணி கூட எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. வர முடியாத நம்பர்களுக்கு பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பிச்சி விட்ருலாங்க. அடுத்தது இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த கிடாரிக்கான டீட்டெயில்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. நல்லா செவலையில் விரும்பி வாங்குறவங்களுக்கு செவலையில் சூப்பரான கிடாரிங்க. ரெண்டு பல்லுக்கு கிடாரி எப்படி இருக்குன்னு பாருங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் சுழி சுத்தத்தில், உடம்பு சுத்தத்தில், மடியம் சுத்தத்தில் எல்லாமே தெளிவாக்குதுங்க. லேடிஸ் முதற்கொண்டு யார் வேணால் பிடிச்சிக்கலாங்க. நீ உடம்புல மடி மடியாம்பில் எங்கே எப்படி கை தொட்டு நீட்டாலும் கிடாரி அச்சசரம் அப்படியே நிற்குங்க. குணத்தில் சூப்பரான கிடாரிங்க. கிடாரி நல்லா வளர்ப்பில் பாருங்க, அருமையான வளர்ப்புங்க. ரெண்டு பல்லு கிடாரி எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம கிடாரி பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வெயில் கிளைமேட்டுக்கு செட் ஆகுங்க. இன்னொரு மாடு சினையாக இருக்குதுங்க. டெலிவரிக்கு இருபது நாள் டைமுங்க. நல்லா மடி எடுக்குங்க. நல்லா ஃபுல் மடி எடுத்துகிட்டு அந்த கிடாரி நான் நோடத்துக்கு அருமையாக இருக்குங்க. நல்லா பேக் வெயிட்டுங்க. நல்லா ரட்டை முதுகுங்க. ஒரு மாடு டெலிவரிக்கு இருபது நாள் டைம் இருக்குது. இந்த மடி இந்த மாடு ஃபுல் மடி எடுத்துன்னா சும்மா வெளியவே கொண்டு போக முடியாத அளவுக்கு நல்ல மடி வருங்க. கிடாரி பொறுத்த வரைக்கும் நல்லா வளர்ப்பில் அருமையான கிடாரிங்க. ரெண்டே பல்லு பத்து வருஷத்துக்கு வச்சுக்கலாங்க. நல்லா செவலையை விரும்பி வாங்குறவங்களுக்கு சூப்பரான கிடாரிங்க.
சுழி சுத்தமும் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. நல்லா காம்பு காம்பு டிஸ்டன்ஸு நல்லா ரோஸ் காம்பில் நல்லா எப்படி இருக்குன்னு பாருங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா பேக் வெயிட் பாருங்க, நம்ம திண்டு கட்டு மாதிரி விழுந்துருக்குங்க. சும்மா முதுகு ரெட்டை முதுகுங்க. நல்லா வளர்ப்பில் அருமையான வளர்ப்புங்க. ரெண்டு பல்லில் செவலை கிடாரி வாங்கி ஒரு பத்து வருஷத்துக்கு தெளிவாக வச்சுக்கணும். ஒரு தலைச்சனுக்கே ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே கறக்கணும் செவலையில் அப்படின்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு சூப்பரான கிடாரி. ஒரு பதினஞ்சு டு பதினேழு லிட்டர் இன்னும் அசால்ட்டாக கறக்குங்க. நல்லா பராமரிக்கிறீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு எட்டு எட்டு பதினாலு லிட்டர் குறையாதுங்க. இன்னும் இருபது நாள் டெலிவரி டைம் இருக்குதுங்க. நல்லா ஃபுல்லாக மடி பண்ணுங்க மாட்டை பொறுத்த வரைக்கும். ரெண்டுமே இளம் மாடுங்க. எந்த மாடு வேணுமோ நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.